அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து நல்லபடியாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சீக்கிரமாக வேலைக்கு போகணும். எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா படித்து முடித்து ப படித்து முடித்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லபடியாக வேலைக்கு போகணும். அந்த நல்லபடியாக வேலைக்கு போகக்கூடிய ஆதிபத்தியத்தை நாம் எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற ரகசிய விதிமுறை இருக்கிறது. நம்ம படிக்கிறோம், என்னமோ நடந்துடும் அப்படிங்கலாம் எதுவுமே நவகிரகங்களுடைய தாக்கங்கள், நவகிரகங்களுடைய அமைப்புகளை வந்து நம்ம எப்பயுமே அழகாக நமக்கு வந்து உதவி பண்ண பண்ணக்கூடிய அளவில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வந்து வசியப்படுத்தணும். வேலைன்னு என்னது? அதிகார பதவின்னா அதிகார பதவிக்கு போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அதில் வந்து என்ன சொன்னா நல்ல ஒரு பெனிஃபிஷியரியான பதவிக்கு போகணும். சும்மா ஏனோ தானான்னு ஒரு பதவிக்கு போயிட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதுக்கு பிறகு வந்து குதுது உடையுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சொன்னோன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ இதை முதமே திட்டமிடச்சிடணும். நம்ம எந்த பதவி பண்ணாலும் சரி, இப்போ ஒரு ப்ரைவேட்டில் போகிறீங்க, நல்லா வந்து ஒரு நம்மளை நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஆகுதிகளை அவங்க கை நிறையா கொடுக்கணும். சரி, அரசாங்க பதவிக்கு போகிறீங்க, அதில் எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். அப்போ வேலையில் அதிகார பதவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து யாரை பிடிக்கணும் யாரை பிடிக்கணும் அப்படின்னா சூரியனை பிடிக்கணும், குருவை பிடிக்கணும், செவ்வாயை பிடிக்கணும். இப்போ இந்த சூரியனையும் குருவையும் செவ்வாயையும் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கணும் இல்லையா? அப்போ எல்லா எல்லா கிரகங்களும் நமக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து இந்த சூரியன், குரு, செவ்வாய் நமக்கு வேலை செய்யணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்னா, நம்ம பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, நம்ம பிறந்த கிழமை நம்ம பிறந்த கிழமைக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிங்க. பிறந்த கிழமை வந்து மிக மிக முக்கியமானது. அப்போ இந்த பிறந்த கிழமை வருகின்ற அன்று எல்லாம் பிறந்த கிழமை வருகின்ற அன்று எல்லாம் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு நா ஒரு வாரத்தில் வந்து கோதுமை தானம் பண்ணலாம், ஒரு வாரத்தில் வந்து கொண்டக்கடலை தானம் பண்ணலாம், ஒரு வாரத்தில் என்ன சொன்னால் துவரம் பருப்பு தானம் பண்ணலாம். இப்படி அரசு வேலைக்கு வந்து முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் தனக்கு நல்ல பதவி கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நாம் வந்து என்ன சொன்னோம், ஒரு ஐடி ஃபீல்டுக்குள்ளே போ நுழையிறோம். அந்த ஐடி ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் அங்கேயும் என்ன சொன்னான்னா குறைந்த சம்பளம் இல்லாமல் கூடுனதாக ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பளத்திற்கு மேலே வரணும் முதல்ல ஸ்டார்டிங்கே. அதற்கு பிறகு உங்களுக்கு வருஷம் வருஷம் கூடும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இந்த இதில் என்ன சொல்கிறேன், இப்போ வேலையிலையும் இருக்கீங்க, நான் வேலையில் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து என்ன சொன்னேன்னா சில பேர் சொல்லுவாங்க, சார் வந்து எனக்கு பின்னாடி வந்தவன் சார் நல்லா அவங்களாம் வந்து நல்லது பண் நல்லா வந்து அந்த மே அந்த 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 நிறுவனத்தோடைய அதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய நபர் வந்து என்ன சொன்னான்னா மற்றவர்களுக்கு பண்ணுறாரு, எனக்கு பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னா இதில் யார் சொல்லுவா இந்த மா இந்த மாதிரி அமைப்பு சொல்லுவாங்கன்னா, சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் முறை இதெல்லாம் சொல்லுவோம். ஓகேவா? இந்த மாதிரி சொல்கிற சொல்கிறவங்க சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் போய் வந்து நம்ம தொழில் ஸ்தான அதிபதி உட்காந்துட்டாருன்னு வைங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் பிரச்சனை வரும். இது வந்து ரொம்ப அதிகமான பிரச்சனைக்குள்ளானவர் இவங்க. மற்றது வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிகார பதவிக்கு போகணும், அரசாங்க பதவிக்கு போகணுங்கிறவங்க உங்களுடைய பெர்த்து கிழமையில், பிறந்த கிழமையில் சூரியனுடைய தானியமாகிய கோதுமை, குருவுடைய தானியமாகிய கொண்டக்கடலை, செவ்வாயுடைய தானிய தானியமாகிய வந்து என்ன சொல்லலாம்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் சும்மா வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கிலோ எவ்வளோ இருக்கும், இல்லை நீங்கள் ரெகுலராக அந்த வேலைக்கு போய் முடிக்கிற வரைக்கும் தானம் பண்ணுறனாலும் அரை அரை கிலோ வாங்கி நல்லா வந்து நீட் பண்ணி ஒரு மஞ்சப்பையில் போட்டு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதை வாங்குறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், எந்தவித பிரச்சனையும் இருக்காது, உறுதியாக இருக்காது. அதற்கடுத்து இப்போ தேர்வு எழுத போகிறோம் இல்லையா? இப்போ வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கோம், கோச்சிங் கிளாஸில் போய் சேர்ந்தாச்சு, கோச்சிங் கிளாஸில் போய் சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம தேர்வு எழுத போகிறோம். இந்த தேர்வில் வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா வெற்றி பெறுவதற்கு வந்து யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்? தேர்வில் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெற்றி பெறுவு வெற்றி பெறுவதற்கு யார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா, நமக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் யாராவது ஒருத்தர் உயிரோடு இருப்பார், எங்காவது இருப்பார்.
ஒன்று இதில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்க படித்த வா படிக்கும்போது இருந்த வாத்தியார் இருப்பார். இல்லை வந்து என்ன சொன்னான்னா வந்து டென்த்து ப்ளஸ் டூ வரைக்கும் படி படிக்கும்போது ஒரு வாத்தியார் கண்டிப்பாக எங்கேயாவது பரிச்சயமாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வந்து என்ன சொன்னா நினச்சி பார்த்தீங்கன்னா கண்ணில் தட்டு போட்டுருவாங்க. எந்த ஒரு இதுவுமே நீங்கள் பிரபஞ்சத்திடம் நினைத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய கண்ணில் தட்டுப்படுவார்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லா வாத்தியார்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் நம்மகிட்ட எத்தனையோ பிள்ளைகள் படித்தான், எல்லோரும் உயர போயிட்டான், எவனாவது ஒருத்தனாலும் வந்து என்ன சொன்னான்னா ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சின்ன இனிப்போ அல்லது ஒரு பலகாரமோ அல்லது ஒரு என்னது என்ன சொன்னான்னா ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு கூட வாங்கிட்டு வர பார்க்குறதுக்கு ஒருத்தன் இருக்கானா அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருக்குமே மறைமுகமாக வச்சுருப்பாங்க. நேரடியாக கையை நீட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த ஆதிபத்தியமுடைய அமைப்பில் வந்து பிறந்துட்டாங்க. அப்போ அந்த ஆதிபத்தியமுடைய அமைப்பில் அவங்க பிறந்ததுனால நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை தேடி போய், ஐயா நான் உங்கள்கிட்ட இந்த வருஷம் இந்த காலத்தில் உங்கள்கிட்ட படித்தேன்யா, என்ன பேருயா அப்படின்னு போய் சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு அற்புதமான சந்தோஷம். அப்படியாடா நீயாடா அப்படின்னு கேட்பாங்க. பிறகு நான் எக்ஸாம் எழுத போகிறேன்யா, எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுங்க. அவங்க காலில் விழுந்து நீங்கள் எந்திங்கய்யா, நான் காலில் விழுகணும் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க வந்து அந்த தட்டில் கொண்டு போயிருக்கிற பழங்கள், சின்ன ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு உங்கள் தகுதிக்கு தக்கன வாங்க. வாங்கி கொடுத்துட்டு அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எழுதும். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட போகலாம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட போகலாம். இப்படி நீங்கள் போய் அந்த தேர்வு எழுத போகும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக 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 நீங்கள் போகிற அந்த தேர்வு எழுதுறதுல சக்ஸஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா எந்த ஒரு மனிதனும் தன்னிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்க ஒரு வெற்றிக்காக வருவாங்க. என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. வரும்போது சார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் பாஸ் பண்ணிடணும் சார் அப்படிமா, அப்படியா அதெல்லாம் பாஸ் பண்ணிடுவோப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு பூசி விடுறது நம்மளுடைய ஆதி காலத்திலேருந்து நம்மகிட்ட வந்துடுவாங்க. ஆனால் நம்ம மனசில் என்ன தோணும் அப்படிமா, ஐயோ இவன் வந்து நம்மகிட்ட வந்து இப்படி கேட்டுட்டானே, நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா அவனுடைய கர்மா எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்மார்த்தமாகவே இவன் பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி திருநூறு பூசுவோம். ப்ளஸ் என்ன செய்வோம்னா அவன் பாஸ் பண்ணணும்னு நம்ம வேண்டுவோம். நாளைக்கு நம்ம பேர் கெட்ட பேர் வந்துடக்கூடாதே, இதெல்லாம் ஒரு வந்து என்ன சொன்னால் தர்ம சங்கடமான நிலை. இதான் தர்ம சங்கடமான நிலைமை அப்படிங்கிறது. சும்மா வர வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து ஆசீர்வாதம் வா பண்ணுங்க, நான் வந்து பரீட்சை எழுத போகிறேன், சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார், நீங்கள் தான் எனக்கு குரு அப்படின்னு வந்துட்டான்னு வைங்க.
பெரிய சங்கடம். அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் வந்தார், ரெண்டு மூ ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தவர் என்ன சொன்னான்னா, ஐயா நான் அடுத்து ஹோட்டல் வைக்க போகிறேன், இன்னும் உங்களுக்கு கொடுத்த மந்திரத்தை வச்சு வந்து சார் எல்லாம் நீட் பண்ணி எனக்கு திருப்தியாக இருக்குது, நான் ஹோட்டல் வைக்கணும், நான் வந்து என்ன சொல்லலான்னா பத்து லட்ச ரூபா அட்வான்ஸு நாற்பதாயிரரூவா வாடகை அப்படின்னு எனக்கு பக்குன்னு தூக்கி போடுது. ஏன் பத்து லட்ச ரூபா அட்வான்ஸு நாற்பதாயிரம் வாடகை சின்ன விஷயமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லையா நீங்கள் ஆசை நல்லா வச்சிருன்னு சொல்லுங்கள், நான் வந்து வச்சிருங்க. என்ன சொல்லுவீங்க? வைக்காதுன்னு சொல்ல முடியாது, வச்சிருங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். வச்சிருங்க ஜெயிச்சிடலாம். என்ன காரணம்னா நம்ம தலைமையில் தூக்கி வைக்கிற ஒரு ரிஸ்க்கு. ஆமாம், நம்ம ஜெயிச்சிட்டோம்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வானலாக புகழுவாங்க. நம்ம தோத்துட்டோம்னா கண்டிப்பாக மன வருத்தம் இருக்கும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த குரு ஆதிபத்தியம் என்பது என்ன சொன்னா சாதாரண விஷயம். தர்ம சங்கடம், தர்ம சங்கடம் தான் குரு ஆதிபத்தியம். நீங்களாம் நினைப்பீங்க எத்தனை ரிஸ்க் எடுத்து இந்த ஜோதிடத்துறையில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கோம் தெரியுமா? பெரிய சங்கடமான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் எது காப்பாற்றியது என்று சொன்னால் நாம் நம்மிடம் நம்ம குருவிடம் வச்சிருந்த குரு பக்தி தான். நாம் நம்ம குருவிடம் வச்சிருந்த குரு பக்தி அப்படி நினைச்சாலே என்ன செய்யும், ஐயா இந்த மாதிரி சிக்கலாக இருக்க என்னையா அப்படின்னு நினச்சோம்னா அவர்களுடைய கடாட்சம் நமக்கு என்றைக்குமே கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய குருவை மறந்து விடாதீர்கள். அந்த குருவை மறந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன கிடைக்காது? நீங்கள் வந்து எழுதுகிற பரீட்சைகளில் வந்து ஒன்றுக்கு நாலு தோல்வி அடைவீர்கள். சரி, அதையும் மீறி கரையை தாண்டி போயிடுவீங்க. கரையை தாண்டி போனோன்னே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்லணும், வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொல்லணும், நொம்பலம் நோக்காடு இதெல்லாம் வந்துடும். அதனால் என்னைக்கு இருந்தாலும் குருவுக்கு தான் நீங்கள் ஆப்படிக்கணும். ஏன்னா கடைசியில் வந்து என்ன சொல்லலாம்னா சரி பண்ணி கொடுத்து வெற்றி வாகை சூட வந்து அமைத்து கொடுத்த அந்த குரு கடைசியில் நேசமாகுது. பத்தாம் பாவமாகிய கர்மத்து க கர்மஸ்தானமாகிய மகரத்தில் நேசமாவார். கடைசியில் குருவுக்கு வந்து புழக்கடை தான், அதெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. அது கடவுள் கொடுத்த விதி, அதை ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா அதிகார பதவி கிடைப்பதற்கு என்ன செய்யணும்னு சொல்லியாச்சு. தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும்னு சொல்ல, அதுக்கு என்ன சொல்கிறான்னா இந்த பரீட்சையிலெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி பெறுவதற்கு என்ன சொன்னா அசுபதி நட்சத்திரம் வருகின்ற அன்று பெருமாள் கோவிலில் இருக்கின்ற கருட பகவானை வழிபாடணும். அசுபதி நட்சத்திரத்து வருகின்ற அன்று பெருமாள் கோவிலில் இருக்கிற கருட பகவானை அசுபதி நட்சத்திரத்தன்று வழிபாடணும். யார் ஒருவர் கல்வியில் சிறப்பாக மேன்மையாக வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பெருமாள் கோவிலில் இருக்கின்ற கருட பகவானை என்ன கிழமையில் என்ன நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணணும்னா அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணணும். அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு சரஸ்வதியை எடுத்து வைத்து, சரஸ்வதி சின்ன சிலையை எடுத்து வைத்து அதற்கு தேன் அபிஷேகம் பண்ணி சரஸ்வதியுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எந்த குழந்தை சொல்கிறதோ, ஞானார்ந்தமயம் உமாசுதம் வேத அபியாசம் பாத பங்கஜம் சர்வ லோக பீஜா ரட்சகி ஓம் ஸ்ரீ சரஸ்வதி வாகிமாம் நமஸ்துதே அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு பிள்ளையை கலெக்டராக்கணுமா, ஒரு பிள்ளையை டாக்டராக்கணுமா, ஒரு பிள்ளையை வந்து என்ன சொல்லணும், சிறந்த வந்து என்ன சொல்லணும்னா வந்து அதிகார பதவியில் காரில் வந்து அரசாங்க கார் வந்து கூட்டிகிட்டு போகணுமா? இன்றிலிருந்து நீங்கள் செய்யுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு. அசுபதி நட்சத்திரம் வருகின்ற அன்று சரஸ்வதியை எடுத்து வைத்து, சரஸ்வதி சிலை ஒன்று பாதரசத்தால் செய்யப்பட்டது வாங்க எங்கள் ஆஃபீஸில் இருக்குது இருக்குது. வியாபார நோக்கத்தோடு வந்து நான் இதெல்லாம் சொல்லவே இல்லை. செயல்படுத்துவதற்கு என்ன வழி என்பதை தெரிந் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் என்றாவது ஒரு நாள் உங்களுடைய சிந்தனையில் வந்து சரஸ்வதியை பிடித்தவன் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. ஆமாம், இதெல்லாம் உண்மை. உண்மை. நான் நிறைய ரகசியங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. அதெல்லாம் எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு பேசுகிறேன்னு தெரியுமா? இன்னைக்கு வந்து பணம் காசை கொண்டு வருவதற்குண்டான ஒரு ரகசிய வித்தை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னார். சிரிப்பு தானாக வந்துடும், முகமே மாறிடும், டென்ஷன் வராது. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிடணும்னா குருவை நாடி வரணும். குருவுக்கு வந்து கொடுப்பதற்கு வந்து தயங்கக்கூடாது, குருவை எதிர்க்கக்கூடாது, குருவை எதிர்க்கக்கூடாது. அவங்க அந்த ஆதிபத்தியத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்து என்ன சொன்னாங்க, ஒரு உணர்வுபூர்வமான கல்வியை கற்றிருப்பார்கள் என்பதை எல்லாரும் நினச்சிடுங்க. சும்மா கிடையாது. இந்த கல்வியை கட்டுறது என்ன சொன்னா உணர்வுபூர்வமாக கட்டுறது. ஃப்ளூயண்ட்டாக எப்படி பேச வருது விளையாட்டா. இதை ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு மணிக்கு உட்காந்து சாப்பிட்டு உட்காந்தவன் நாலு மணிக்கு தான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த ப்ரிப்பரேஷன்லாம் முடித்தேன். அப்போ ஒரு நாலு வீடியோ போடுவதற்கு எவ்வளோ நேரம் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியிருக்குது. காரணம், மக்கள் பயன்பெறணும், வெற்றியாளர்களாக வரணும், கஷ்டம் குறையணும். இந்த இடத்துல இந்த ம யூடியூப்பில் இந்த இடத்துல பார்த்தேன், இதை செஞ்சேன், நான் நல்லாயிருக்கேன் அப்படிங்கிற கேட்குறது மட்டும்தான் எங்களுக்கு வரணும். எல்லாரும் வந்து வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் வரணும்னு நினைப்பீங்க, அது முடியாது. எனக்கு தெரியும் முடியாது. ஆனால் நீங்கள் என்றாவது ஒரு நாள் வந்து சந்தித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வந்து என்ன சொன்னால் ஒரு விஷயம் வந்து இங்கிருந்து கொடுக்கப்படும். அதை வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணீர்கள் என்றால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அதனால் சரஸ்வதி மந்திரத்தை தினமும் படிக்கின்ற கிளைகள் குழந்தைகள் என்ன செய்யணும்?
தினமும் புஸ்தகத்தை தூக்கி படிக்கின்ற குழந்தைகள் தினமும் புதன் ஓரை, குரு ஓரை, சூரிய ஓரை வரும்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு சரஸ்வதி மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. கல்வியில் அற்புதமாக வந்து விடுவார்கள். தேர்வெழுத போகும்போது, அரசாங்க உத்தியோகத்துக்கு தேர்வு எழுதும்போது தனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை வந்து என்ன சொன்னான்னா பாதம் தொட்டு வணங்கி அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா உபச்சாரம் செய்து வாருங்கள், கண்டிப்பாக விருத்தி ஆயிடுவீங்க. எந்த கல்வி கல்வியில் சிறந்து விளங்குகின்ற ஒரு மனிதனாக இருந்தாலும் அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் கல்விமானாக வருவான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குலதெய்வ தோஷம், அதெல்லாம் அதை அப்பாற்பட்டது, அது கர்மா. அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு துறைக்கோ கல்வியில் சிறந்தவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். ஏன்னா அசுவதி மகம் மூலத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் இத்தனை தவிடுபடியாக்கி வெற்றி பாதைக்கு வந்து கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் அதிகார பதவி கிடைக்கவும் தேர்வில் வெற்றி பெறவும் படிக்கின்ற குழந்தைகள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து தங்களுடைய கல்வியில் சிறப்பாக வரவும் என்ன செய்யணும்? அதிகார வேலை கிடைக்க என்ன செய்யணும்? அவங்களுடைய பிறந்த கிழமையில் என்ன சொல்லலாம்னா வந்து துவரம் பருப்பு, கோதுமை, கொண்டக்கடலை தானம் பண்ணணும் தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சார், தேர்வுக்கு போ போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் அரசு தேர்வு எழுத போகிறீங்க அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்கன்னா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு அந்த தேர்வில் அட்டன் பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் எப்படி வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடணும். கல்வியில் சிறந்தவர்களாக படிக்கின்றதில் சிறந்தவர்களாக வருகின்ற வரு வருவதற்கு அஸ்வதி நட்சத்திரம் வருகின்ற என்று சரஸ்வதியை வழிபாடு பண்ணணும். தினமும் வருகின்ற புதன் ஓரை, குரு ஓரை, சூரிய ஓரையில் நீங்கள் வந்து சரஸ்வதி மந்திரம் சொன்னீர்கள் என்று சொன்னால் அற்புதமான மந்திரம். ஞானார்ந்தமயம் உமா சுதம் வேத அபியாசம் பாத பங்கஜம் சர்வலோக பீஜா ரச்சகி ஓம் ஸ்ரீ சரஸ்வதி வாகிமாம் நம. எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வீட்டில் வந்து இந்த மந்திரத்தை சொன்னார். இன்றைக்கு என்ன சொன்னான்னா இதை இந்த சரஸ்வதிக்கு என்ற ஒரு மகத்துவம் உண்டு. அதை யாரும் பிடிக்கிறதில்ல. இருந்தாலும் நீங்கள் பிடித்து இந்த மந்திரத்தை நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரீ ரீவைண்ட் பண்ணி போட்டு கேட்டு குறித்து வச்சுக்கோங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், பல பேருக்கு சொல்லுங்கள். எல்லாரும் வெற்றி பெறுவோம், எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம் என்று கூறி எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.